என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மக்களவையில் இன்று பேசிய அவர், ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கை தேசத்தின் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்டதாக இல்லை என்றும், உழைக்கும் மக்களின் நலன்களில் குறிப்பாக விளிம்பு நிலை மக்களின் அக்கறை கொண்டதாகவும் இல்லை என்றும் தெரிவித்தார். மேலும் ஒன்றிய அரசின் பட்ஜெட் ஓரவஞ்சனை பட்ஜெட் என்றும், இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் மாநில அரசுகளை புறக்கணிக்கும் வகையில் இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டினார்.
மாண்புமிகு அவைத் தலைவருக்கு வணக்கம். இந்த நிதிநிலை அறிக்கை தேசத்தின் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்டதாக இல்லை. உழைக்கும் மக்களின் நலன்களில், குறிப்பாக விளிம்பு நிலை மக்களின் நலன்களில் அக்கறை கொண்டதாகவும் இல்லை. கூட்டணியில் இருக்கிற ஓரிரு கட்சிகளை திருப்திப்படுத்தி தமது ஆட்சியை 5 ஆண்டு காலத்திற்கு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற துடிப்பும் பதைப்பும் தான் இந்த அறிக்கையிலே மேலோங்கி இருக்கிறது. இது ஒரு ஓரவஞ்சனை பட்ஜெட். இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் மாநில அரசுகளை புறக்கணிக்கக்கூடிய வகையில இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் இதனை கண்டிக்கிற வகையில நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதை புறக்கணிக்கிறோம் என்று வெளிப்படையாக அறிவித்தது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தியிருக்கிறார் என்பதை இந்த அரசின் கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். எனினும் மேற்கு வங்க மாநில முதல்வர் திருமதி செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த நிதி ஆயோக் கூட்டத்திலே பங்கேற்றார். அவரையும் அவமதித்திருக்கிறார்கள். அவர் பேசிக் கொண்டிருக்கிற போதே ஒலிவாங்கியை அணைத்திருக்கிறார்கள். இந்த அவமதிப்பை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த நிலை கூடாது என்பதையும் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
பிற கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள், இந்தியா கூட்டணியை சார்ந்த பிற கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றன என்பதையும் இந்த நேரத்தில் நான் அரசின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத மாநிலங்கள் தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் உள்ளன. அடிப்படை கொள்கைகளிலே முரண்கள் உள்ளதால் அந்த கொள்கையை ஏற்பதிலே அதை நடைமுறைப்படுத்துவதிலே சிக்கல்கள் உள்ளன. அதற்காக தமிழ்நாடு அரசுக்கு வழங்க வேண்டிய சர்வ சிக்ஷா சம்ஹார சிக்ஷா என்கிற கல்வி திட்டத்திற்கான நிதியை வழங்காமல் பிளாக்மெயில் செய்யக்கூடிய நடவடிக்கையிலே ஈடுபடுவது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த போக்கை மிக வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழ்நாடு மாநில அரசின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அதிகாரிகளோடு வந்து இந்திய ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை நேரிலே சந்தித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சந்தித்து முறையிட்டார். அப்போதும் அவர் என்ன வலியுறுத்தினார் என்றால், நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம் என்று எழுத்துப்பூர்வமாக கையெழுத்திட்டு தாருங்கள், நாங்கள் நிதியை வழங்குகிறோம் என்று சொல்லுகிறார். இது ஒரு பிளாக்மெயில் நடவடிக்கை என்று இந்த நேரத்தை நான் சுட்டிக்காட்டி வன்மையாக கண்டிக்கிறேன். உடனடியாக அந்த நிதியை வழங்க வேண்டும் என்றும் நான் வலியுறுத்துகிறேன். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, விவசாயிகளுக்கு இந்த நிதிநிலை அறிக்கை மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்கிறது. குறைந்தபட்ச ஆதரவு விலை சட்டம் இயற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களின் மிக முக்கியமான கோரிக்கை. ஆனால் அதை இந்த அரசு பொருட்படுத்துவதாக தெரியவில்லை. உரமானியம், உணவு மானியம் போன்றவற்றில் கை வைத்திருக்கிறது. இதனால் விவசாயிகள் நாடு தழுவிய அளவிலே மிகவும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். 100 நாள் வேலை திட்டத்திற்கு நிதி உயர்த்தப்படவில்லை. கடந்த நிதியாண்டுகளில் வழங்கியதைப் போல இந்த ஆண்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கல்வித்துறைக்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. கடந்த ஆண்டு 45,234 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதிலே 38,416 கோடி தான் செலவு செய்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 7,000 கோடியை செலவழிக்கவில்லை என்பது வேதனைக்குரியது. இந்த ஆண்டு அதே போல 46,315 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதே தவிர, ஆனால் அதை முழுமையாக செலவு செய்வார்களா என்று தெரியவில்லை. மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, உயர்கல்விக்கு இந்த ஆண்டு 10,000 கோடி குறைத்திருக்கிறார்கள். 10,000 கோடியை குறைத்திருப்பதை நான் சுட்டிக்காட்டி மிக வன்மையாக கண்டிப்பதோடு அந்த தொகையை மீண்டும் வழங்க வேண்டும், ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். IIT நிறுவனத்திற்கு இந்த ஆண்டு 60 கோடி ரூபாயை குறைத்திருக்கிறது இந்த நிதிநிலை அறிக்கையின் மூலம். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, கடந்த டிசம்பரின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு ஏராளமான சட்டங்களை நிறைவேற்றினீர்கள். அதிலே 3 குற்றவியல் சட்டங்களும் அடங்குமாகும். அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு எண் ஆர்டிகிள் 348 348 தெளிவாக சொல்லுகிறது, இயற்றப்படுகிற அனைத்து சட்டங்களும் ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும், அந்த பெயர்கள் ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் IPC என்கிற சட்டத்தின் பெயரை பாரதிய நியாய சன்ஹிதா என்று பெயர் மாற்றம் செய்திருப்பது ஏன்? இதை நாட்டு மக்கள் இன்றைக்கு கேள்வியாக எழுப்புகிறார்கள். கிரிமினல் புரொசீஜர் கோட் என்கிற சட்டத்தின் பெயரை பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என்று பெயர் மாற்றம் செய்திருக்கிறீர்கள், ஏன்? இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் என்கிற சட்டத்தின் பெயரை பாரதிய நியாய சாட்சிய அதிநியம் என்று பெயர் மாற்றம் செய்திருக்கிறீர்கள். இந்த சமஸ்கிருதமயமாதல் நடவடிக்கை ஏன் என்று நாட்டு மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கு மாண்புமிகு அமைச்சர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கை, ஆர்டிகிள் 348க்கு எதிரான நடவடிக்கை. இந்த போக்கை கைவிட வேண்டும். இந்த சட்டங்கள் அனைத்தையும் இயற்றப்பட்ட இந்த திருத்தப்பட்ட இந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். கடந்த 26ஆம் தேதியும் இன்றைக்கு 29ஆம் தேதியும் தமிழ்நாட்டை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் வந்து போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். நானும் இந்த அவையிலே வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த 3 குற்றவியல் சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும், பழைய சட்டங்களையே நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, சோசியல் ஜஸ்டிஸ் அண்ட் எம்பவர்மெண்ட் என்ற ஒரு தனி அமைச்சகம் இருக்கிறது. அதில் ஏறத்தாழ 80% மக்களுக்கான பிரச்சனைகளை கவனிக்கிற துறை அது. அந்த துறையை பிரிக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே ஆதிதிராவிட பழங்குடியினருக்கு தனி அமைச்சகம் உண்டு, சிறுபான்மை மக்களுக்கு என்று தனி அமைச்சகம் உண்டு. அதே போல இந்திய ஒன்றிய அரசும் Adi Dravida schedule caste and schedule tribes தனித்தனியாக இன்றைக்கு கமிஷன் வைத்திருக்கிறார்கள். Schedule caste commission, schedule tribes commission. எனவே அமைச்சகத்தையும் மினிஸ்ட்ரியும் தனியே ஷெட்யூல் காஸ்ட் அமைச்சகத்தை உருவாக்க வேண்டும். ஷெட்யூல் டிரைப்ஸ் என்கிற அந்த பிரிவினருக்கு தனி அமைச்சகத்தை உருவாக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி அமைச்சகத்தை உருவாக்க வேண்டும். சிறுபான்மை சமூகத்தினருக்கும் தனி அமைச்சகத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். நாடு முழுக்க SC ST மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. வன்கொடுமைகள் அதிகரிப்பது ஒருபுறம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், ஆணவ கொலைகள், ஆனர் கில்லிங்ஸ் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இன்றைக்கு அதிகரித்து தென் மாநிலங்களிலும் இன்றைக்கு அது பரவி வருகிறது. ஆகவே ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று தனி சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், இது மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. 2018ஆம் ஆண்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 2018ஓடு இதை நிறுத்த வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். விடுதலை சிறுத்தைகள் உடனடியாக இதை தலையிட்டோம். அமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்தோம். இது மிகப்பெரிய துரோகம், படிக்கிற மாணவர்களுக்கு எதிரான நடவடிக்கை. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கால வரம்பின்றி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அதன் பிறகு 2025 வரையில் 35,000 கோடி ஒதுக்குவதாக சொன்னார்கள். ஆனால் ஆண்டுக்கு 7,000 என்கிற முறையிலே ஒதுக்க வேண்டும், அதையும் ஒதுக்கவில்லை. இப்போதும் அதை எந்த வரையறையை கொண்டு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இதற்கு கால வரம்பு கூடாது. காலம் முழுவதும் தலைமுறை தலைமுறையாக மாணவர்கள் படிக்கிற நிலையிலே அவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பில் எந்த காலவரம்பும் கூடாது, அவர்களுக்கு அதை வழங்க வேண்டும் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். சப்ளான் துணை திட்டம், schedule caste and schedule tribes, இந்த சப்ளான் என்கிற துணை திட்டத்தின் அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் அவர்களுக்கு நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். 15% மக்கள் தொகை எஸ்சி மக்களுக்கான மக்கள் தொகை அகில இந்திய அளவிலே. அப்படி பார்த்தால் 48,20,000 கோடி செலவை காட்டுகிற இந்த நிதிநிலை அறிக்கை, அதன்படி பார்த்தால் 2 லட்சம் கோடிக்கு மட்டுமே இப்போது ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ப்ரொபோர்ஷனேட் சதவீத அடிப்படையில் 7 லட்சத்திற்கு மேலாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அவ்வாறு ஒதுக்கீடு செய்யவில்லை. ஆகவே இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ப்ரொபோர்ஷனேட் அடிப்படையிலே அவர்களுக்கு எஸ்சி மக்களுக்கு மட்டுமல்ல எஸ்டி மைனாரிட்டிஸ் போன்றவர்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
Please conclude the speech.
நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் குறிப்பிட்டதை போல விளிம்பு நிலை மக்களை, அதாவது schedule caste, schedule tribes, OBC, minorities, differently abled ஆகிய இந்த மக்களை எல்லாம் புறக்கணிக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு விளங்குகிறது. இந்த நிலை நீடித்தால் இந்த ஆட்சி 5 ஆண்டு காலத்திற்கு நீடிக்காது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்தினால் மட்டும் போதாது, உழைக்கும் மக்களின் நலன்களில் அக்கறை செலுத்த வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மீனாட்சிபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் சிறுத்தை தாஸ், ஜான் அசூன், பால்சிங், மருத்துவர் தனேஷ், ராஜன், மண்டல துணை செயலாளர் பகலவன், அம்பேத் வளவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேலம் மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மேட்டூரில் உள்ள 4 ரோட்டில் சமுதாய கூட திருமண மண்டபத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் மேட்டூர் மெய்யழகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், தந்தை பெரியார் பிறந்தநாளில் நடைபெறவுள்ள மகளிர் மது ஒழிப்பு மாநாடு குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் மாவட்ட துணை செயலாளர் சக்தி சேரன், மேட்டூர் சட்டமன்ற தொகுதி சிவக்குமார், எடப்பாடி தொகுதி துணை செயலாளர் ரமேஷ், மேட்டூர் நகர பொருளாளர் சிவக்குமார் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை நீதிமன்ற வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை மாற்றி வெண்கல சிலை வைக்க வேண்டும் என கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் ஆட்சியர் அருணாவை சந்தித்து மனு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த கோரிக்கையை மாவட்ட நிர்வாகம் நிறைவேற்றி தராவிட்டால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் இணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள நீதிமன்ற வளாகத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீதிமன்ற வளாகத்தில் அண்ணன் அம்பேத்கர் சிலை 22 காலமாக இருக்கிறது. அந்த சிலை ரொம்ப டேமேஜாக இருக்கிறது. அதற்காக அந்த சிலையை மாற்றி வெண்கல சிலையாக அமைத்து தரும்படி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து இன்னைக்கு மனு கொடுத்து
இதுக்கு என்ன சொன்னாங்க? மாவட்ட ஆட்சியர் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க?
மாவட்ட ஆட்சியர் பரிசீலனை பண்ணி உங்களுக்கு அவசியம் நாங்கள் செஞ்சு தரோம். அப்படி செய்ய முடியலன்ட்டா நாங்கள் விடுதலை சிறுத்தை அனைத்து கட்சியும் சேர்ந்து நிதி திரட்டி அந்த சிலையை மாற்றுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
அரியலூர் மாவட்டம் சிலுப்பனூர் கிராமத்தில் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் உரிய வீடு மற்றும் இடவசதி இல்லாததால் ஒரே வீட்டில் 3க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், மேலும் இட நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆதி திராவிட மக்கள் தெரிவித்தனர். எனவே அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டு மனை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதேபோல் திருமானூர் அருகே வாண்டராயக்கன் கட்டளை கிராமத்தில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு அப்பகுதியைச் சேர்ந்த 100 ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்கி பட்டாவும் வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை இடத்தை அளந்து தர அதிகாரிகள் முன்வரவில்லை என்றும், இதனால் இலவச வீட்டுமனை வழங்கிய இடத்தை பலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர் என்றும் குற்றம் சாட்டினர். எனவே தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை அளந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றித் தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். பின்னர் இரு கிராம மக்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினர். இம்மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார்.
அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்ய வேண்டும் என்பதே ஒன்றிய அரசின் நோக்கம் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டினார். 3 குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து டெல்லி ஜந்தர் மந்தரில் தமிழ்நாடு, புதுச்சேரி வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தார். பின்னர் இந்த போராட்டத்தில் பேசிய அவர், அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்ய வேண்டும் என்பதே ஒன்றிய அரசின் நோக்கம் என்றும் குற்றம் சாட்டினார்.
குற்றவியல் சட்டங்கள் 3 சட்டங்கள் எதிர்க்கட்சிகளை முற்றாக இடைநீக்கம் செய்து வெளியேற்றிவிட்டு இந்த ஆட்சியாளர்களால் நிறைவேற்றப்பட்டன. நூற்றுக்கணக்கான எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்ட நிலையில்தான் இந்த சட்டங்களை அவர்கள் நிறைவேற்றினார்கள். இதுவே ஜனநாயகத்திற்கு விரோதமானது, அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது, பாராளுமன்ற அவை விதிமுறைகளுக்கு எதிரானது. ஆகவே ஜனநாயகத்திற்கு விரோதமான அணுகுமுறைகளை கையாண்டு நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் என்கிற வகையிலும் இதனை நாம் எதிர்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த சட்டங்களின் பெயர்கள் மாற்றப்பட்டதிலே அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என்பதையும் நாம் நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்தியன் பீனல் கோட் என்கிற சட்டம் 100 ஆண்டுகளுக்கு மேலாக, 150 ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் இருக்கிறது. எல்லா ஆவணங்களிலும் அந்த பெயர்கள் தான், அந்த சட்டத்தில் உள்ள பிரிவுகள் தான் பதிவாகி இருக்கின்றன. வழக்கறிஞர் சமூகம் அதற்கு பழகி இருக்கிறார்கள், அனுபவப்பட்டிருக்கிறார்கள். ஐபிசி செக்ஷனை சொன்னால் அதை விவரிக்கவும் அதன் அடிப்படையிலான பல்வேறு வழக்குகளை பற்றி பேசவும் அனுபவமுள்ள மூத்த வழக்கறிஞர்கள் ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு 150 ஆண்டுகளுக்கு மேலாக பழக்கப்பட்ட ஒரு பெயரை திடுமென அவர்கள் மாற்றியதன் நோக்கம் என்ன? ஆட்சியாளர்களின் இத்தகைய அணுகுமுறையை நாம் சாதாரண மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக இந்த போராட்டம் தேவைப்படுகிறது. சட்டங்களின் பெயர்களை மாற்றுகிறார்கள்.
அதுவும் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் 348 என்று கருதுகிறேன். இயற்றப்படுகிற அனைத்து சட்டங்களும் ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும் என்று அந்த உறுப்பு கூறுகிறது. ஆர்டிகிள் 348. இப்படிப்பட்ட பித்துக்குளிகள் பின்னால் வருவார்கள், சட்டத்தின் பெயர்களை தம் விருப்பம் போல் தங்கள் மொழியில் மாற்றுவார்கள் என்பதை அப்போதே உணர்ந்திருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர், அவருடைய தலைமையிலான குழுவை சார்ந்தவர்கள், சமகால தலைவர்கள். ஆகவே எவ்வளவு பொறுப்புணர்வோடு தொலைநோக்கு பார்வையோடு சட்டங்கள் இயற்றப்படுமானால் இயற்றப்படுகிற ஒவ்வொரு சட்டமும் இதற்கென்று ஒரு ஆர்டிக்கிள். ஆக இதையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. இதை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அரசமைப்பு சட்டத்தையே மதிக்கக்கூடியவர்கள் ஆட்சி பீடத்தில் இல்லை என்பதுதான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு கசப்பான உண்மை. அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படைகளை, அதனுடைய foundation, fundamental factors, basic factors, அவற்றை எந்த வகையிலும் சிதைக்க கூடாது என்பது சட்டத்தை வகுத்தளித்த புரட்சியாளர் அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் கருத்து. அதனை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்திருக்கிறது. என்ன மாற்றங்களை வேண்டுமானாலும் அரசமைப்பு சட்டத்திலே செய்யலாம், ஆனால் பேசிக் ஃபேக்டர்ஸ், அதனுடைய அடிப்படை கூறுகள் மாறிவிடக் கூடாது. அதனுடைய அடிப்படை கூறுகள் எங்கே இருக்கின்றன? அதுதான் preamble, preamble of the constitution. Preamble of the constitution, சட்டத்தின் அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையில் என்ன கோட்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கின்றனவோ அந்த கோட்பாடுகளை சிதைக்க கூடாது. அது மிக முக்கியமானது. உறுப்புகளில் மாற்றங்களை கொண்டு வரலாம், ஆனால் கோட்பாடுகளில் கூறப்பட்ட எந்த அம்சமும் சிதைந்துவிடக் கூடாது. இப்படி சிதைத்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் மிசா காலத்திலே, அது விமர்சனத்துக்குரியதுதான், காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே மிசா என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பெரிய அளவிலே அரசியல் பதற்றத்தை ஏற்படுத்தினார்கள், அரசியல் பகைவர்கள் பந்தாடப்பட்டார்கள் என்பது விமர்சனத்திற்குரியவை. ஆனால் அதை தாண்டி அந்த பிரியாம்பிள் என்பதிலேயே ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அந்த கோட்பாட்டை காப்பாற்றுவதற்கான இணைப்பை செய்தார்கள். அதுதான் செக்குலரிசம் என்கிற ஒன்று, சோசலிஸ்ட் என்கிற ஒரு சொல், இவை இரண்டும் அதில் இணைக்கப்பட்டது.
Sovereign socialist secular democratic republic. நம்முடைய இந்திய அரசு, ஒன்றிய அரசு எப்படிப்பட்ட அரசு என்பதை பிரியாம்பிள் ஆஃப் the constitution விவரிக்கிறது. அரங்கேற்றம் செய்யப்பட்ட போது, நடைமுறைக்கு வந்தபோது 1950 ஜனவரி 26 அதில் இருந்த மூன்று சொற்கள் டெமோக்ராட்டிக், சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்பதுதான். ஆனால் அதனுடைய அடிப்படை கூறுகள் என்னவென்றால் அதிலே செக்யூலரிசம் என்பதும் சோசலிசம் என்பதும் மிக முக்கியமானவை என்பதனால்தான் 76 மிசா கொண்டு வந்தபோது பிரியாம்பிள் என்பதிலேயே ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இந்திரா காந்தி அம்மையார் sovereign socialist secular democratic republic, அந்த செக்யூலரிசம் என்கிற சொல்லையும் சோசலிசம் என்கிற சொல்லையும் அதிலே இணைத்து இதுதான் உண்மையான அடிப்படை கூறு, இதனை யாரும் பின்னாளில் சிதைக்க கூடாது என்கிற ஒரு உறுதியை அவர்கள் தந்தார்கள். அதனையே சிதைக்கிற கும்பலின் கைகளில் தான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் சிக்கியிருக்கிறது. செக்யூலரிசம் கூடாது, சோசலிசம் கூடாது, இந்த இரண்டு சொற்களையுமே கான்ஸ்டிடியூஷனில் இருந்து எடுக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் வழக்கு தொடுத்து சுப்ரீம் கோர்ட்டிலே, உச்ச நீதிமன்றத்திலே இன்றைக்கும் அது நிலுவையிலே இருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி அந்த கட்சியை விமர்சிக்கக்கூடியவராக இருக்கலாம், ஆனால் அந்த சிந்தனை உள்ளவர்களின் ஒரு சான்றாக விளங்கக்கூடியவர் தான் சுப்பிரமணிய சாமி. அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களின் கைகளில் தான் மூன்றாவது முறையாக ஆட்சி சிக்கி கிடக்கிறது. அவர்களின் அடிப்படை நோக்கமே, முதன்மை நோக்கமே இந்திய அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்வதுதான். அதிலே ஒன்றுதான் இந்த பெயர் மாற்றம். அதிலே ஒன்றுதான் இந்த பெயர் மாற்றம். எல்லாவற்றையும் சமஸ்கிருதமயமாக்குதல், சான்ஸ்கிரிட்டைசேஷன். சமூக தளத்திலே எல்லாவற்றையும் சனாதனமயப்படுத்துதல், சனாதனைசேஷன். இந்த இரண்டும் இன்றைக்கு ஆட்சி பீடத்தில் ஏற்பாடுகளாக இருக்கின்றன. அத்துடன் அனைத்தையும் கார்ப்பரேட் மயமாக்குதல், கார்பரேட்டைசேஷன். ஆக இந்த ஆட்சியாளர்களின் அடிப்படை கோட்பாடு பொருளாதார தளத்திலே எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கி, கார்ப்பரேட் மயமாக்கி தனியாரின் கைகளிலே ஒப்படைத்து விடுவது. அப்பொழுதுதான் சமூக நீதியை நீர்த்து போக செய்ய முடியும். இடஒதுக்கீடு என்பதை இல்லாமலாக்க முடியும். அது அவர்களின் முக்கியமான நோக்கம். இரண்டாவது, அட்மினிஸ்ட்ரேஷன் என்கிற நிர்வாக, ஆட்சி நிர்வாக தளத்தில் சனாதனமயப்படுத்துதல், சமற்கிருதமயப்படுத்தல் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். இந்த தேசத்தின் பெயரையே இந்து ராஷ்டிரா என்று மாற்றுவதுதான் அவர்களின் அல்டிமேட் எய்ம், அவர்களின் இறுதி இலக்கு. இந்தியா என்ற பெயரில் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. பாரத் என்றும் இந்தியா என்றும் அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டாலும் கூட அன்றைக்கு இருந்த சனாதன சக்திகளின் அழுத்தத்தால் தான் அதற்கு கூட அம்பேத்கர் பாரத் என்கிற சொல்லை இணைத்துக் கொள்ள உடன்பட்டார். அதை இணைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவருடைய அடிப்படை கூறுகளில் எந்த சமரசமும் அவர் செய்து கொள்ளவில்லை. ஆகவே அவர்கள் இன்றைக்கு பாரத் என்கிற பெயரை கூட மாற்றி இந்து ராஷ்டிரா என்று வெளிப்படையாக பிரகடனம் செய்ய வேண்டும். இது செக்குலரிசத்திற்கு எதிரானது. அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகளில் ஒன்றான செக்குலரிசம் என்கிற மதசார்பின்மைக்கு எதிரானது. ஆகவேதான் அவர்கள் திட்டமிட்டுத்தான் காய்களை நகர்த்துகிறார்கள், ஒவ்வொன்றாக நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள், பகுதி பகுதியாக நிறைவேற்றி வருகிறார்கள். கடைசியாக அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிந்துவிட்டு மனுஸ்மிருதி தான் இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டம் என்று அறிவிக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறார்கள். இந்த தேர்தலில் மட்டும் இந்தியா பிளாக் உருவாகாமல் இருந்திருந்தால், அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்று தொடர்ந்து உரத்து பேசாமல் இருந்திருந்தால் அவர்கள் சோலோ மெஜாரிட்டி என்கிற தனிப்பெரும்பான்மையை பெற்றிருப்பார்கள். தனிப்பெரும்பான்மையை பெற்றிருந்தால் இப்படி நம்மால் போராடக்கூட முடிந்திருக்காது. மிகப்பெரிய நெருக்கடியை தந்திருப்பார்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செயல்படுவதற்கு அவர்கள் எப்போதே தயாராகிவிட்டார்கள். எந்த எல்லைக்கும் போக தயாராக இருக்கிறார்கள். எந்த பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் என்கிற நியாயங்களுக்கு கட்டுப்பட அவர்கள் தயாராக இல்லை. தங்களின் அஜெண்டாவை நிறைவேற்றுவதில் குறியாக இருக்கிறார்கள். அதிலே படிப்படியாக நிறைவேற்றி வருகிறார்கள் என்பதிலே ஒன்றுதான் IPC என்கிற பெயரை பாரதிய நியாய சன்ஹிதா என்று மாற்றுவது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.